நண்பர்களே வணக்கம். இது பேங்க் பேர் யூனியன் பாங்க் ஆப் இந்தியா branch வந்து மா பிராந்திய அலுவலகம் சென்னை தெற்கு, முப்பத்தி எட்டு பை முப்பத்தி ஒம்பது ஒயிட்ஸ் சாலை, ராயப்பேட்டை, சென்னை நூற்றி ஆறு. பின்வரும் கிளை முகவரி பங்கு பேங்க் ஆஃப் இந்தியா வளாகத்தில் பகிரங்க ஏலம் விடப்படும். என்றைக்கு விட்றாங்க? விடுற தேதி இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. விதிமுறைகள், நிபந்தனைகள். எவரேனும் அறிவிப்பு பெறாமல் இருந்தால் இதுவே கடைசி அறிவிப்பாகும். இந்த விளம்பர கட்டணத்தை முறையோ கடன்தாரர்களிடமிருந்து வசூலிக்கப்படும். மூணு, பகிரங்க ஏல விற்பனையில் பங்கேற்க விருப்பமுள்ள ஏலதாரர் இருபத்தொன்று அன்று ரெண்டு அன்று மதியம் ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டரை மணி அளவில் பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்டி யூபிஐ கிளையில், அதாவது யூனியன் பேங்க் ஆஃப் வைப்புத்தொகை கட்டிட்டு செலுத்த வேண்டும். நாலு மணி வெற்றி பெற்ற ஏலதாரர்கள் மீதமுள்ள தொகையை டெபாசிட் செய்து தங்க நகைகளை, ஆபரணங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். திரும்ப தவறினால் ஏல உரிமையாளர்கள் இழக்கப்படும் வைப்புத்தொகை இழந்து இழந்து விடுவீர்கள். சட்ட வாரிசுதாரர்கள் செல்லுபடி ஆறு மா இந்த ஆறு எந்த காரணத்தையும் கூறாமல் வங்கிக்கு டேட்டை மாற்றி வைக்க உரிமை இருக்குது அப்படிம்பாங்க. நன்றி.